உடல் வலு பெற குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு ஈஸியாக இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து, அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா வறுபட்டதும் இதை அப்படியே பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. இப்போ அதே கடாயில் 2 கப் அளவுக்கு வெல்லம் கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா வெல்லம் கரைஞ்சி கொதி வந்ததும் இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி ஆற விட்டுடுங்க. இப்போ உளுந்து பாசிப்பருப்பு ஆறி எடுத்து அதை அப்படியே மிக்சர் ஜாரில் சேர்த்து ரொம்ப மாவை அரைச்சிடாமல் லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெள்ளைக்கரைசலும் ஆறி எடுத்து ஆறின வெள்ளைக்கரைசலில் அரைச்செடுத்து உளுந்து பொடியை சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்துட்டு அடுப்பு ஆன் பண்ணி நீங்கள் கலந்திங்கன்னா போதும். பேனில் ஒட்டாமல் நல்லா திக்காக ஆகும். இந்த டைமில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் சேர்த்து நல்லா கலந்திங்கன்னா பாலோடு சேர்த்து நல்லா வெந்து மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா நெய் சேர்த்திங்கன்னா பேனில் ஒட்டாமல் நல்லா திக்காக அல்வா பதத்துக்கு வருங்க. கடைசியாக இறக்க போகிறப்ப அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து கலந்து இறக்கி இதை நீங்கள் குழி கரண்டியால் இது மாதிரி எடுத்து சுட சுட பரிமாறலாம். சூப்பராக அருமையாக இருக்கும். ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க.